Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, அபிஷேகம் பெற்றவங்களுக்கும் பெறாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் பார்க்க போறோம். இது வந்து அபிஷேகம் பெறாதவங்களை வந்து அதாவது ஒரு குற்றப்படுத்தி பேசுற மாதிரியோ குறைச்சு பேசுற மாதிரியோ அந்த மாதிரி கிடையாது. நீங்க அபிஷேகத்தை சீக்கிரம் வாஞ்சித்து ஆவியானவர்கிட்ட பெற்று
வாங்கிக்கணும். அந்த லைஃப்குள்ள வரணும்.
அதுக்குதான் அதுதான் ஒரு மோட்டிவேஷனலான ஒரு வீடியோ தான். ஏன்னா இன்னைக்கு அபிஷேகம் பெற்ற சபைக்குள்ள இருக்கவங்களும் ஒரே ஒரு நாள்ல உங்களை மாதிரி இருந்தவங்க தான் அபிஷேகம் பெறாம அவங்களும் தாகத்தோட தேடிட்டு இருந்தவங்க தான். அதனுடைய முக்கியத்துவத்தை இன்னும் நீங்க நல்லா அறிஞ்சுக்கணும். அதனுடைய பெனிஃபிட்ஸ். இப்போ ஒரு விஷயத்தை ப்ராடக்ட் விற்கிறாங்கனாலே அபிஷேகத்தை நம்ம அதோட ஒப்பிடக்கூடாது. அதுக்கான சொல்ல வரல. ஒரு விஷயத்தை நம்ம பெறதுனால என்ன ஆசீர்வாதம் வரும் நம்ம தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அதை
அந்த அட்வான்டேஜஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும்.
சீக்கிரமா நம்ம வந்து அதை தேடி பெற்றுக்கொள்வோம். அதை பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
முதலாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்ப நமக்கு அபிஷேகம் கிடைக்கல அப்படின்னா, அபிஷேகம் நமக்கு இல்லை அப்படின்னா, நம்மளால வந்து ரொம்ப நேரம் வந்து மணிக்கணக்கா ஒரு ரொம்ப ஒரு லாங் prayer வந்து நம்மளால எடுக்கவே முடியாது. ஏன்னா அபிஷேகம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வார்த்தைகள் மட்டுமே வந்துட்டே இருக்கும், இது பண்ணிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மிஞ்சி போன ஒரு மணி நேரத்துக்கு மேல ரொம்ப நம்மளால 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேல நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. ஆனா அபிஷேகம் இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா 8 மணி நேரம்னாலும் ஒரு ரூம்குள்ள இருந்தோம் அப்படின்னா அந்த அந்த ஃபயர் வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
இதுதான் வித்தியாசம். ஸோ நம்மளால ரொம்ப நேரம் அந்த ஒரு ஒரு ஆசையே வராதுன்னு வச்சுக்கலாமே, அந்த ஒரு டிசையரே வராது.
அந்த போரிங்கா ஆயிரும். எவ்வளவுதான் நம்ம குடும்பத்துக்காக பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ்க்காக பண்ணுவோம், தேசத்துக்காக பண்ணுவோம்.
எனர்ஜி போன மாதிரி இருக்கும். நம்மளுடைய வார்த்தைகள் அவசரம் சத்தமா prayer பண்றவங்களாம் அந்த அரை மணி நேரத்துல எனர்ஜியே மொத்தமா போன மாதிரி ஆயிரும். அவ்வளவுதான்ப்பா, திருப்தியா நான் prayer பண்ணியாச்சு அப்படின்னுவாங்க. ஆக்சுவலி அது கிடையாது. ஆனா நமக்கு அபிஷேகம் இருக்கும்போது அந்த ஒரு ஆர்வம், ஆசைகள், அந்த டிசையர், அந்த விருப்பம், இதே வந்து நமக்கு ரொம்ப நேரம் உள்ள இருக்கணும். ஒரு சில நேரம் பார்த்தோம் நல்ல அபிஷேகத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும், 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட ஒரே இடத்துல நம்ம இருந்திருப்போம். நமக்கு அது டைம் போனதே தெரிஞ்சிருக்காது. ஆனா ஒரு சில நேரம் பார்த்தா ஒரு அரை மணி நேரம் போறது கூட நமக்கு ரொம்ப ஒரு இதா இருக்கும். அந்த ஒரு அபிஷேகம் இல்லாம சும்மா நம்ம prayer பண்ணும்போது இதுதான் ரொம்ப ஒரு வித்தியாசமே. ரொம்ப நேரம் prayer பண்ண முடியாது.
அபிஷேகம் பெற்றவங்களுக்கு இன்னொன்னு என்னன்னா, அதுலயே தான் அவங்க ஆவியிலயும் ஜெபம் பண்ணிக்கலாம், கருத்தோடயும் ஜெபம் பண்ணலாம்.
கருத்தோடு.
அதான் வந்து பவுல் சொல்றாரு 1 கொரிந்தியர் 14:14-15 இருக்கு. என்னத்தினால் எனில் நான் அந்நிய பாஷையில விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதா இருக்கும். அவர் வெறும் அந்நிய பாஷையில மட்டும் இந்த இடத்துல ஜெபம் பண்ணா கருத்து வராது. ஆனா இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன்.
கருத்தோடும் பாடுவேன்.
அபிஷேகத்திலயும் நிறைஞ்சு நான் prayer பண்ணிக்கலாம். மித்தபடி கருத்தோடும் நம்ம வார்த்தைகளாகவும் நம்ம வந்து prayer பண்ணிக்கலாம். ஆவியோடு நான் பாடுவேன், கருத்தோடு நான் பாடுவேன்.
ஓடும் நான் பாடுவேன்.
ஒரு சிலது என்னுடைய ஸ்பிரிட்டுக்கு மட்டும் புரிஞ்சும் நான் ஜெபிக்கிறேன், இல்ல என்னுடைய சரீரத்தோடைய அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் புரிஞ்சு நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு.
அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் நிறைய நேரம் வார்த்தைகள் எல்லாமே ஒரு சில வார்த்தைகள்லாம் வந்து ஒரு சில பேர்லாம் பார்த்தோம்னா அபிஷேகத்திலே பாடுவாங்க. அதனுடைய அர்த்தங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து நமக்கு தெரியும். ஆனா நம்ம பாடுற பாடல்கள், நம்ம தமிழ்ல இப்ப பாடுற பாடல்கள் நமக்கு அர்த்தம் தெரியும், நம்ம அது வந்து கருத்தோடு பாடுறது. சோ இன்னும் நம்ம ஆவியில பாடும்போது அது வந்து அது ஆவியோட பாடுறது.
பாடுறது. ஆனா ரெண்டு இதையும் நம்ம அனுபவிக்கலாம்.
இது ரெண்டுமே
அபிஷேகம் பெற்றுட்டோம்னா நம்ம இதையும் அனுபவிச்சுக்கலாம், அதையும் அனுபவிச்சுக்கலாம்.
அதே அனுபவிச்சுக்கலாம்.
ஏன்னா ஒரு வசனத்துல இருக்கு, ரோமர் 8:26 இருக்கு. அதாவது சம்டைம்ஸ் வந்து நம்ம எதுக்காக prayer பண்ணணும்னே நமக்கே தெரியாது, எப்படி ஜெபிக்கணும்னே நமக்கு தெரியாது, அந்த வேர்ட்ஸ் வந்து வராது. அதுக்காக ஆவியானவர் நமக்காக பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார். இதெல்லாமே அபிஷேகத்து மூலமா தான் கிடைக்கும். ஆவியானவரை இன்வால்வ் பண்ணல அப்படின்னா அது அந்த அந்த பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்காது.
அபிஷேகம் இல்லைனாலே நம்ம மேக்சிமம் அவரை இன்வால்வ் பண்ணல, அது மூலியமா அவர் உள்ள வந்து நம்ம கிட்ட நிறைய prayer பண்ணுவார்.
prayer முக்கியமா prayer.
நம்மகிட்ட இருந்தே நம்மளுடைய பிரேயர்களே அவர் பண்ணுவார். அதான் அது இதே.
ஏன்னா நம்மளுடைய தேவன் வந்து ஆவியா இருக்கிறார். அதனால சில நேரம் நம்ம ஆவியில ஜெபிக்கிறப்ப என்ன ஜெபிக்கிறோம் தெரியாது. ஆனா ஆவியானவர் வந்து நம்ம ஸ்பிரிட்டையும் ஆண்டவருடைய ஸ்பிரிட்டையும் கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த அந்த இடத்துல பேச வைப்பார்.
கனெக்ட் பண்ணி கன்வே பண்ணுவாங்க. அவங்களுடைய லாங்குவேஜ்ல கூட கன்வே பண்றாங்க.
இது வந்து ஹியூமன் அண்டர்ஸ்டாண்டிங் பாத்தீங்கன்னா புரியவே புரியாது. அடுத்தவங்க பாக்குறப்ப என்னத்தையும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம வந்து ஒருத்தவங்க மட்டும் கிடையாது, நமக்குள்ளேயே மூணு இருக்கு. ஆவி இருக்கு, ஆத்மா இருக்கு, சரீரம் இருக்கு.
இருக்கு சரீரம் இருக்கு.
இப்ப அந்த ஆவி வந்து இந்த ஆவி வந்து ஆண்டவருடைய ஆவியோட பேசுது. அதுக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து ஹெல்ப் பண்றாரு.
ஹெல்ப் பண்றாரு.
அந்த பெனிஃபிட்டையும் நம்ம அபிஷேகத்தினால மட்டும்தான் நம்ம வந்து அதை அச்சீவ் பண்ண முடியும். அதனால அதுக்காகவும் நீங்க வந்து பிரயாசப்படணும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அபிஷேகம் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பாடி வந்து ரொம்ப அப்படியே அந்த டயர்டா நம்ம prayer பண்ணோம் அப்படின்னாலே அந்த ஒரு டயர்டு இது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஆனா அபிஷேகம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய இன்சார்ஜ் வந்து நம்ம ஆவியானவர். ஸோ ஸ்பிரிட் ஆவியானவர், ஆவி உற்சாகம் உள்ளதுதான். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அந்த மாம்சத்தினுடைய அந்த டயர்ட்னஸ், அந்த பலவீனங்கள் எல்லாமே வந்து குறைஞ்சிரும்.
தாக்கம் வந்து குறைஞ்சிரும்.
ஸோ நம்ம ஆவியில ஓவர்டேக் பண்ணும்.
மாம்சத்தை வந்து ஆவி வந்து ஓவர்டேக் பண்ணும்.
அதனால நம்ம நிறைய நேரம் வந்து நமக்கு அந்த பாடியில இருக்க பிசிக்கலா நம்ம ஃபீல் பண்றதான அந்த டயர்ட்னஸ் வந்து நமக்கு வந்து நிறைய நேரம் தெரியாது.
கண்டிப்பா.
நம்ம நார்மலா நம்ம prayer பண்ணும்போது ஆவியோடு இல்லாம நம்ம prayer பண்ணும்போது ஆவியானவரோட அபிஷேகம் இல்லாம prayer பண்ணும்போது நம்ம பிசிக்கலி அந்த ஹெவினஸ் நம்ம வந்து இது பண்ணலாம். அன்னைக்கு ஆண்டவர் வந்து அந்த நேரத்துலயும் ஆண்டவர் சீஷன் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இவங்கெல்லாம் வந்து மாம்சத்துலதான் இருந்தாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், மாம்சத்துல இவங்க prayer பண்ணும் நிறைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அவங்களால முடியல, அதனாலதான் அவங்க தூங்குறாங்க. ஆனா அவர் வந்து ஆவியில அவர் பாருங்க, அவருக்கு எவ்வளவு ஒரு வேதனை இருந்திருக்கும். ஆனா அவருடைய ஆவி வந்து உற்சாகமா இருந்தது. அவருடைய அந்த பெருந்துளிகள் எல்லாத்தையும் அவர் வந்து ஒப்பு கொடுக்குறார்.
ரத்தத்தின்
ரத்தத்தை அப்படியே அந்த வேர்வையா எல்லாமே பண்றாரு. இவங்களை பார்க்கும்போது ஆண்டவர் அது அந்த இடத்துலதான் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்றாரு, மாம்சம் வந்து என்னைக்குமே பலவீனம் தான், ஆவிதான் உற்சாகமா இருக்கும், நீங்க உங்களுக்கு இன்னுமே அது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி அவர் 3 டைம் சொல்லி சொல்லி பார்த்து அவர் 3 அவரு ஆவியில நல்லா prayer பண்ணிட்டு அவர் பலனை வாங்கிட்டு வந்துட்டாரு.
நீ நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிரு.
ஆமா, நல்ல பலனை வாங்கிட்டு வந்துருவாரு. ஏன்னா அவருக்கு அந்த பலன் ரொம்ப முக்கியமானது, அந்த ஆவியில இருக்க அந்த பலன்.
கண்டிப்பா.
ஏன்னா அடுத்து அவர் ஃபேஸ் பண்ணக்கூடியது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். சோ அதுக்கு வந்து அவருக்கு அந்த பலன் ரொம்ப முக்கியம். சப்போர்ட்டுக்கு தான் இவங்களை கூப்பிட்டாங்க. இவங்க வந்து உண்மையாமே அவங்க மாம்சத்துல இருந்தனால அவங்களால அதை இமேஜின் கூட பண்ண வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஃபயரா இருந்தாங்க.
ஆனா அதுக்கடுத்து ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம்
எப்பொழுதும் நாங்க ஜெபத்திலையும் வேண்டுதல்லையும் உங்களுக்காக நாங்க தரித்திருக்கணும்.
வேண்டுதலையும் தரித்திருந்தோம்.
அதனால இதர வேலைகள்லாம் நீங்க யாருனாலும் பாருங்க.
பாருங்க, பந்தி விசாரிக்கிற வேலை கூட ஆட்க வச்சிருவாங்க. வச்சுட்டு வெறும் ஜெபத்திலையும் வேதத்தை போதிக்கிறது மட்டும்தான் எங்க வேலை அப்படி சொல்லிடுவாங்க.
ஜெபத்துல எங்களுடைய இதுல நாங்க இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து இதே தூங்குன நபர்கள் தான் அங்க வந்து அப்படியே மாறினாங்க.
சீஷர்கள் தான்.
சோ இதுதான் வித்தியாசம்.
கண்டிப்பா.
நம்ம இதுலயே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் மாம்சம் எப்ப எப்பெல்லாம் டயர்டா இருக்கு, ஏன் அப்படி டயர்ட் ஆகுது அப்படின்னா, மாம்சத்துல நம்ம வந்து ஆவியானவர் இல்லாம துணை இல்லாம இருக்கும்போது அது டயர்டா தான் இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம அதை டயர்ட் நமக்கு பெருசா தெரியும். நம்ம இப்ப ஆவியானவர் நம்ம துணையோட நம்ம இதுல இருக்கும் போது நம்மளுடைய டயர்ட் ரொம்ப பெருசா தெரியும். ஏன்னா நம்ம ஸ்பிரிட் லெவல் ஹைல இருக்கனால இந்த இது பிசிக்கல் லெவல் வந்து நமக்கு ரொம்ப வந்து லோவா காமிக்கும். அதனால நமக்கு வந்து prayer பண்ண ரொம்ப ஈஸியா இருக்கும்.
அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1 கொரிந்தியர் 14:2 இருக்கு. ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். சில நேரம் சில விஷயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா சில சீக்ரெட் கோட்ஸ் நம்ம ஆண்டவரோட மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
கட்டாயமா நம்ம மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்மளுடைய ரகசியத்தை பிசாசோ வேற யாருமே தெரிஞ்சுக்க, எல்லாருமே பாருங்க போன்ல ஒரு பாஸ்வேர்டோ ஒரு ஏதோ ஒரு பிரைவசி வந்து நம்ம லைஃப்ல வந்து எல்லாருக்குள்ளயுமே இருக்கும்.
ம். ம். எல்லாருமே அதுவும் இப்ப இருக்க ரொம்ப எல்லாருமே பிரைவசி வேணும்ப்பா, பிரைவசி வேணும்ப்பா.
எல்லாருமே ஒரு குடும்பம், நம்ம குடும்பத்துக்குனாலுமே நம்மளை பத்தி பின் வெளியே உள்ளவங்களுக்கு ஒரு 50% 70% தெரியணும்னு தான் நம்ம விரும்புவோம்.
ம். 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 ம்.
100% யாருமே நம்ம அந்த சீக்ரெட் வந்து
வெட்டாந்தரையா காமிக்கணும்னு நினைக்க மாட்டோம்.
ரொம்ப வெளிப்படையா நம்ம காமிக்க நினைக்க மாட்டோம். அது வந்து நல்லதும் இல்ல கூட நம்ம யார்ட்டையுமே ரொம்ப ஓப்பனா இது பண்றது.
ம்.
அதே மாதிரிதான் ஆண்டவரும் அதுக்காக தான் நமக்கு ஒரு சீக்ரெட் கோடு மாதிரிதான் நமக்கு இந்த அந்நிய பாஷைன்றதே தான்.
ம். பாஷை.
நம்மளுக்கும் நம்மளுடைய கிரியேட்டர், நம்மை படைத்தவருக்கும் ஒரு சீக்ரெட் கனெக்ஷன், ஒரு சீக்ரெட் கோடு.
ம்.
அது யாராலையும் புரிஞ்சுக்கொள்ள முடியாத ஒரு இது. அதை நான் சொல்ல போனா நம்மளுடைய சரீரம் கூட அதை புரிஞ்சு கொள்ளாது, நம்மளுடைய ஸ்பிரிட் மட்டும் தான் புரிஞ்சுக்கணும்.
சபையுமே ஆ. ம்.
நம்மளுடைய ஆவியும் அவருடைய ஆவியும் பேசுகிறதுக்கான ஒரு கோடு மாதிரி தான் ஆண்டவர் வந்து நமக்கு இந்த அந்நிய பாஷையை தந்திருக்காரு. அதனால அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய நேரம் பாத்தீங்கன்னா அந்த டெலிவரன்ஸ்க்கு வர பிசாசுகளே பாத்தீங்கன்னா சும்மா எப்ப பார்த்தாலும் உட்காந்து அந்நிய பாஷையிலே பேசிட்டு இருக்கவங்களை பார்த்து சொல்லும், வந்து எப்ப பார்த்தா ரப ரபன்னு சொல்லிட்டே இருப்பா அப்படின்னு.
ம். ம்.
அது ஏன் அதுக்கு இரிட்டேட் ஆகுதுன்னா, இவங்க ஏதோ ஜெபிக்கிறாங்க, ஏதோ ஆண்டவர்கிட்ட பேசுறாங்கன்னு தெரியுது, ஆனா என்ன பேசுறாங்கன்னு ரகசியம் வந்து அதுக்கு தெரியாது.
இது பேசுறாங்க நமக்கு தெரிய மாட்டேங்குதே.
அப்ப தெரியாதனால அது இரிட்டேட் ஆகுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி ஜெபிக்கிறப்போ ஒரு அக்கினி வேற வரும். ஏன்னா அக்கினி அபிஷேகம் இருக்குல்ல, அப்ப அந்த ஒரு ஃபயர் மாதிரி அதுக்கு வரனால இதுக்கு இரிட்டேட் ஆகும். அந்த இடத்துல அதால இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அதனால வந்து ஒரு எரிச்சலா வந்து இது பண்ணும். நார்மலா நம்ம prayer பண்றதை விட அந்நிய பாஷையில பேசி ஜெபிக்கிறப்ப, அபிஷேகத்துல நிறைஞ்சு இது பண்றப்ப அது வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா அது வந்து பிசாசு வந்து ஃபீல் ஆகும். ஆனா நம்மளுடைய வெறிய என்ன, பிசாசே இரிட்டேட் ஆகுற ஒரு விஷயம்னா அதை நம்ம நிச்சயமா பண்ணிதான் ஆகணும்.
ஒரு விஷயம்தான் அபிஷேகம்.
அப்பதான் நம்ம அவனை ஓவர்கம் பண்ண முடியும்.
நம்மளுடைய எதிராளியானவன் அவன் தான். அவனை நம்ம இரிட்டேட் பண்றதுதான் நம்மளுடைய வேலையே. ஸோ நம்ம அதை தான் நம்ம பண்ணணும், அந்த ஒரு விஷயம். ஸோ நீங்க இப்ப கிடைக்கலனாலும் சோர்ந்து போகாதீங்க. இனி இன்னும் ரொம்ப ஒரு வாஞ்சியா ஆவியானவர்கிட்ட கேளுங்க. ஆவியானவர் வாஞ்சியா கேட்கிறவங்கள்ட்ட, தாகம் உள்ளவங்க இடத்துல அவர் வந்து நிச்சயம் மனப்பூர்வமா கேளுங்க.
தாகம் உள்ளவங்களுக்கு.
சலிச்சுட்டே கேட்காதீங்க. வருடங்கள் ஆனால் பரவாயில்ல, உங்களுக்கு இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்க, அந்த ஒரு வாஞ்சையோட கேளுங்க. நானும் இன்னும் நிறைய சாதிக்கணும் ஆண்டவரே, உங்களுக்காக நானும் எழும்பணும் அப்படி கேளுங்க. எனக்கு அவங்க கொடுத்துட்டீங்க, எனக்கு ஏன் கொடுக்கல, எனக்கு ஏன் கொடுக்கல, எதுக்கடுத்து அப்படி கேட்காதீங்க. எனக்கு நீங்க தந்தீங்கன்னா நான் உங்களுக்காக இன்னும் எழும்புவேன். என் வீட்டுல இருக்க நிறைய போராட்டங்கள்லாம் நானே விடுதலை வாங்குவேன்.
கண்டிப்பா.
எனக்கே விடுதலை வாங்க எனக்கு கிடைக்கும் ஆவியானவர் என் கூட வந்தாருன்னா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நீங்க கேளுங்க. நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்களுக்கும் வர்றதுக்கு அவர் வாஞ்சியா தான் இருக்கார். ஸோ நம்ம நல்லா வாஞ்சித்து கூப்பிடும்போது நிச்சயமா அவர் வருவார். நீங்க யாரும் சோர்ந்து போகாதீங்க. ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு இவ்வளவு பலன்லாம் இருக்கு. வராதவங்களும் இனிமே நீங்க ஆசையா நீங்க தேடுங்க, நிச்சயமா ஆவியானவர் உங்களுக்கு வருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.